வணக்கம். சென்னை எழும்பூர் இக்சா மையத்தில் விடுதலை சிறுத்தைகள் போக்குவரத்து தொழிற்சங்க பேரவையின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த கூட்டத்திற்கு செயல் தலைவர் பொன் கோவி பரமசிவம் அவர்கள் தலைமை வகித்தார். பேரவையின் பொதுச் செயலாளர் வி. அண்ணாதுரை அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். அதன் பின்னர் பேசிய போக்குவரத்து கழக கோட்டம் மற்றும் மண்டலம் வாரியாக நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை எடுத்துக் கூறினர். பின்னர் சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் போக்குவரத்து ஊழியர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும், ஓய்வு பெறும் நாளன்றே பணபலனை விடுவிக்க வேண்டும், இரண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், சிதம்பரத்தில் நடைபெறவுள்ள மூன்றாவது மாநாட்டை தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் நடத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்கத்தின் பேரவைத் தலைவருமான முனைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்க பேரவையின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்று சென்னையில் இக்ஷா மையத்தில் நமது செயல் தலைவர் ஐயா பொன்கோவியார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அனைத்து மண்டலங்களிலும் இருந்து மண்டல நிர்வாகிகளும் பேரவை நிர்வாகிகளும் வந்து கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் போக்குவரத்து தொழிலாளர்களை மீண்டும் அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் என்றும், போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வு பெற்ற அன்றே அவர்களுக்கான பண பலன்களை வழங்க வேண்டும் என்றும், இரண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும், இது மூன்றாவது தொழிற்சங்க பேரவையின் சார்பில் மூன்றாவது மாநில மாநாடு நடத்துவது என்றும், எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையில் அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மான இந்த பேரவை கூட்டத்தில்
தீர்மானத்தின் அடிப்படையில்
தீர்மானத்தின் அடிப்படை பேரவை கூட்டத்தின் தீர்மான சங்க நிர்வாகிகளை பழிவாங்குவதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டமும் கண்டன கூட்டமும் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பின்னர் சேலம் மண்டலத்திற்கு புதிய துணை பொதுச் செயலாளராக ரவீந்தர், கடலூர் மண்டலத்திற்கு புதிய துணை பொதுச் செயலாளராக ரகுபதி ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். சென்னை மண்டல தலைவராக அண்ணாமலை, தெற்கு மண்டல செயலாளராக குமார், வடக்கு மண்டல செயலாளராக கண்மணி பாபு, கருத்தியல் பரப்பு செயலாளராக சுடர்மாவளவன் நியமிக்கப்பட்டுள்ளனர். உடன் பேரவை தலைமை நிலைய செயலாளர் கோ. கௌதமன், பேரவை அமைப்பு செயலாளர் க. மணிநாதன், பேரவை பிரச்சார செயலாளர் சு. குமரவேல், பேரவை செய்தி தொடர்பாளர் து. சேகர் உடனிருந்தனர்.